மட்டும்
உடஞ்ச பாலத்தை பார்க்கறதுக்கு ஆட்கள் கூடிக்கிறாங்க.
நான் அண்ணன் ஒரு மூணு ஏக்கர், இன்னும் அஞ்சு ஏக்கர், அஞ்சு மூணு எட்டு ஏக்கர் செய்கிறேன்.
போன முறையும் அந்த சேனநாயக்க சமுத்திரம்
போன மாதிரி இந்த இன்னும் ஸ்டேட் எதுக்கு தெரியல.
தெரியல, உங்களை பனை மரத்துக்கு பக்கத்தில் அந்த ரெண்டு பேர் போய்க்கிறாங்க.
இன்னும் தெரியல.
எங்க போறேன்? தெரியா தெரியா போய்
சரியா? எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, படத்தில் வந்துட்டு ஒரு மரம் வந்து விழுந்து கிடக்கு.
இது எப்போ உடஞ்சு மட்டும் சரி, என்ன தண்ணி வந்துட்டு அந்த அளவுக்கு வேகமாக வந்துக்கிறீங்க.
இதெல்லாம் பண்ணலாமா தானே?
இது முட்டுதும் இல்லாமல் என்ன இதெல்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ வந்துக்கிட்டு என்ன நினச்சுன்னா, சூறாவளி வந்துட்டு எங்களோட ஏரியா விட்டு கடந்து போயிட்டு.
கடந்து போயிட்டு உண்மையாலுமே ரெண்டு மூணு நாள் எடுக்குமென்று சொல்லி யோசிச்சோம்.
ஸோ இதெல்லாம் கடந்து போயிடுச்சு.
ஒரே நாள்லேயே போயிட்டு
நேற்று இவ்விடத்தெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போக்கியிருந்த இடங்கள் வந்து வந்துக்கிட்டு ஆமாம் ஃபுல்லாக தண்ணி போக்கியிருந்தது.
நாங்கள் என்ன நிற்கிற ரோடு எல்லாமே தண்ணி தான் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. ம்
ஓரளவு தண்ணி வெள்ளம் வடிஞ்சிட்டு நீ மற்ற மற்ற விவசாயங்களும் வந்துட்டு இப்படி தண்ணி வடிஞ்சிருக்கணும்
வடிஞ்சு இப்படி விவசாய காணியில் வந்துட்டு இப்படி அழகாக விளங்குறாப்புல இருக்கணும்னு சொல்லி நாங்களும் இறைவனை வேண்டி கொண்டுக்கிட்டு தான் இந்த பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம்.
இருந்தால் சந்தோஷம்தான். ஆரம்பிக்க போகிறோம்.
சில சில இடங்களில் வந்துட்டு இப்போ நேற்று நான் கேள்விப்பட்டேன், குளக்கட்டுகள் உடஞ்சதாக கேள்விப்பட்டேன், அப்படி இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க, மரங்கள் விழுந்திருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
குளக்காட்டு உடஞ்சிருக்கு, அடுத்தது பாலங்கள் உடஞ்சிருக்கு, விழுந்திருக்காங்க.
நாங்கள் நேற்று வீடியோ எடுத்த டைமில் அந்த அந்த சூறாவளி எடுத்த டைமில் வந்துட்டு அப்படியான அசம்பாவிதங்களை நாங்கள் காணலை பெருசாக.
அந்த டைம் டைமில் வந்துட்டு அந்த டைம் அது பிறகுதான் வந்துட்டு அந்த இதுகள் நடந்திருக்கு. ஏன்னா சில தண்ணிகள் மேலே போனதால் சில இதுகள் வந்துட்டு விளங்க இயலாது.
வெள்ளம் நடந்திருக்கு.
ராவு பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் வருது வாட்ஸ்அப்பில், இப்படி அந்த அட்டப்பாலத்தில் இருக்கிற பாலம் நேற்று போய் பார்த்துக்க அந்த பாலம் வந்துக்கிட்டு உடஞ்சிட்டு உடஞ்சிட்டு இருந்துச்சுன்னா எனக்கு தெரியும் அந்த பெட்டிக்குள்ள தான் பெட்ரோல் வர லொரிகள் வந்துட்டுன்னு சரி காலத்தில் போய் ஃபுல்லாக அடிச்சாச்சு.
ம் ம் ஓ வர மாட்டான். நெஞ்சு பாருங்க, பெட்ரோல் லைனு அடிச்சுட்டு
நாவே இந்த அக்கராபத்தில் ஃபுல்லாக பெட்ரோல் இல்லை இப்போ.
ஃபுல்லாக லைனில் நிற்கிறாங்க.
ஓ இப்போ அக்கராபத்தில் நெஞ்சால ஃபுல்லாக வந்துக்கிறாங்க லைனுக்கு பெட்ரோல் இல்லாததுக்கு.
ம் ஓ இப்படி தான் இயற்கை சீற்றம் வந்துட்டு எந்த அளவுக்கு கொண்டாந்து விடுதுன்னு வாருங்கள்.
ஏன்னா திரு திருப்பியும் வந்துட்டு மூவாயிரம் ரூபாய் பெட்ரோல் வாங்க இயலாது.
ஆ
திருப்பி மூவாயிரம் ரூபாய் லிட்டர் பெட்ரோல் வாங்க இயலாது.
ஆ அந்த பிரச்சனை அது.
ஏன்னா வாங்கி பழகினானே, அதால் வித்த வாங்க தருவிக்கு.
ஆனால் அந்த அந்த அம் அந்த அமைப்பு வராது.
இங்கே இருக்கிற வி விவசாயக்கான எல்லாமே ஃபுல்லாக குளமாவே இருக்கு. அப்படி வேற கொலை எங்களோட வாகனம் போகுது முன்னுக்கு, எங்களோட ஃபெமிலி வாகனம் பிரதர் உண்டு.
பிரதர் காக்காவா?
ஓ நான் பின்னுக்கு வர நம்பரை பார்த்து நான் மதிச்சு இதே மாதிரி நிறைய வாகனங்கள் இருக்கிறானே பார்த்தா இங்கே ஃபுல் எல்லாமே விவசாயக்கானி நாசமாக போயிட்டேனே.
ஆஹா ஓ ஓ ஆனால் இது எப்படியாவது ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ள வடிஞ்சிச்சு என்று சொன்னால் ஓகே.
ஆ என்ன இருக்கா எங்கட காக்கடா மாதிரி எங்கே போறேன்?
ஆ
தெரியா தெரியா போய் ஆ பாலம் உடஞ்ச பார்க்கறதுக்கு போறேன்.
சரியா? பாலத்தை பா பாலம் உடஞ்சி பார்க்க போறீங்களா? ரைட், விடு விடு.
அது சரி வாரணாப்பே வாங்க பின்னாடி.
ரைட் ரைட் ஆ ரைட் ரைட்.
ஆ ராஜா ரைவே ரைட் ரைட். அப்படியே வெமிலியாக்கள் பண்ணிடுறாங்க வாராங்க.
ஓ
பாலத்தை பாப்பம் பண்ண வந்திருந்தோம். இந்த சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி அடியே இருக்கிற அந்த கலியோட பாலம்ங்கிறதையே பெரியல் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ நாலு மணிக்கு பிறகு வந்துட்டு யாரும் போகலா அப்படின்னு சொல்லி காவல் படையினர் சொல்லிக்கிறாங்க. நான் நடந்து போகலாம், நீ பைக்கில் வந்துட்டு போகலா, இனி அங்கே வேலை நடக்குது, ஏன்னா ஆபத்தான சூழ்நிலை இருக்கிறதால நிறைய பேர் வந்துட்டு காவல் அதிகாரிகிட்ட வந்துட்டு போகிறதுக்கு வழி கேட்டுக்கிறாங்க.
நடந்து போகிறார்கள் மட்டும் போங்கோ என்ன சொல்லி என்ன சொன்னால் பைக்கில் விட்டா இனி அவளத்தை தெரிந்தானே நம்மளோட மக்களை வந்துக்கிட்டு ஃபுல்லாக குமிஞ்சு கிரிப்பாங்க. குளத்துல தண்ணி வாரதால் திடீர்னு வேறு ஏதாவது ஆபத்துகள் வாரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சைடில் வந்துட்டு அந்த அசரப் நகருங்கிற ஏரியாவில் தான் வந்துட்டு தண்ணி வந்துக்கிருக்கு.
எங்களுக்கு மட்டும் தானே எல்லாம்
ஆ நாங்கள் உங்களோட பிரதர் வந்துக்கிட்டு வந்துட்டு உடையலா. ஹாய் பேபி, புதுனமாக வந்தா போகலா, இவடத்தை ரெண்டு பேரும் போகிறான்.
மட்டும் காட்டுங்க.
உடஞ்ச பா பாலத்தை பார்க்கறதுக்கு ஆட்கள் கூடிக்கிறாங்க. அதே வேளையில் வந்துட்டு ஐஸ்கிரீம் விற்றுக்கிறீங்க. இந்த வெள்ளத்தை புதினம் பார்க்கறதுக்கு சொல்லி சனம் கூடிடும். நீ அவடத்தில் ஒரு வியாபாரம் வியாபாரத்தை பார்க்கணும்.
ஆ யாரோ யாரதை பார்க்கத்தானே வேணும் மக்களே, என்ன
நான் நிறைய சனங்கள் வந்துக்கிறாங்க. இப்பான்னு வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு போட்டு வந்துட்டு ஃப்ரீயான.
ஃப்ரீயாக இருக்கிறாங்க, அதான் பாருங்க.
ஓ என்ன சில ஆக்களை விட்டு வந்துட்டு தண்ணி வடிஞ்சிக்கிறீங்க. அதால் இப்போ வீடுல ஜான சில ஆக்கள் வெளிச்சாகி போட்டு இப்போ வராங்க. அதால் தான் வந்துட்டு நாலு மணியோட க்ளோஸ் ஆகிட்டு என்ன வார சனங்கள் வந்துட்டு தொடர்ச்சி அவடத்தை குமிஞ்சிட்டாங்கன்னு வேறு வேறு பிரச்சனைகள் வாரதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு வாய்ப்பு கடும் மதியம்
ஏன்னு சொன்னால் அந்த குளக்காட்டு எல்லாம் திறந்து விட்டுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தண்ணி திடீரெண்டு வந்து எல்லாரும் வந்துட்டு மொத்தமாக போகிற வேஸ்ட்டாக.
இல்லை. என்ன பிரச்சனை சொன்னால் நே நேற்று வந்துட்டு சில சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்குது.
அடுத்த அந்த மதரசாவிலேருந்து வந்த பிள்ளைகள் வந்துக்கிட்டு தள்ளின்னு போயிருக்காங்க.
மதரசாவில் வந்து மாணவர்கள் வந்துட்டு தண்ணியில் போயிருக்கிறாங்க அப்படின்னு சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த பிரச்சனைகள். சரி பாப்போம்.
இது என்ன வாகனம் ஒன்று?
கவர்மெண்ட் கவர்மெண்ட் வாகனம் போகுது.
கவர்மெண்ட் வாகனம் ஒன்று போய்க்கிருக்கு. மாமா நேற்றுக்கு மேலெல்லாம் தண்ணி போனானே, கடும் தண்ணி
கடும் தண்ணி.
கடும் தண்ணி இவ
போனானே. எத்தனை மணிக்கு தண்ணி வடிஞ்சு
இரவு உள்ள தண்ணி போனேன் காலமாக தான் படிக்க.
ம்
வடிஞ்சிருக்கேனே?
காலமாக தான் படிஞ்சிருக்கிறேனே.
பிரச்சனை இல்லை, வெள்ளமாக கொஞ்சம் தப்பிட்டேனே தண்ணி வடிஞ்சதால,
ஆ
ஆ
இல்லாட்டி அவிஞ்சிருக்கும். இதானே வந்துக்கிட்டு கிண்ணியா குளத்துக்கு வந்துட்டு தாய் வாய்க்கலுங்கிறேனே.
இதுதான் தாய் வைக்க வடிக்கல் வடிக்கல்
ஓ இது வடிச்சல் இருக்குது, இதான் வடிச்சல் மெயின். இங்கே இருக்கிற இந்த இந்த எங்கள் ஏரியா அம்பாறை மாவட்டத்துக்குரிய மெயின் வடிச்சல் இதானே.
இதான் இதான் இதான்.
இதான்
ஓ இது வடிச்சலுங்கிறதெல்லாம் வந்துட்டு இவிடத்துக்கிற வெள்ளாமையில் வந்துக்கிட்டு என்ன செஞ்சிருக்கும், அந்த காப்பாற்றப்பட்டிருக்கு.
ஓ பட்டிருக்கு.
இல்லைன்னு சொன்னால் வந்துக்கிட்டு குறைஞ்சிருக்கும்.
ஓம் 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 ஓம்.
சரி மாமா, எத்தனை ஏக்கர் வெள்ளாமை செய்கிறீர்கள் இடத்துல?
நான் அண்ணா ஒரு மூணு ஏக்கர், இன்னும் அஞ்சு ஏக்கர், அஞ்சு மூணு எட்டு ஏக்கர் செய்கிறேன்.
எட்டு ஏக்கர். மாமாவோட சொந்த பூமியா இல்லை குத்தகையா?
இல்லை நான் குத்தகை எடுத்த பூமி.
குத்தகை எடுத்து செய்கிறீர்கள்.
ஓ ஓ
என்ன உங்களோட எட்டு ஏக்கர் வந்துட்டு காப்பாற்று பட்டுட்டா? ஆ
அண்ணா அதால் உடைக்கு அண்ணா போய் ஓரளவுக்கு எல்லாம் பட்டியா போயிடுது.
ஆ ஓரளவுக்கு எல்லாம் பட்டு. எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் மாமா, அதை நாங்கள் வந்துட்டு விவசாயிக்கிட்ட கேட்டது எங்களுக்கு தெளிவாக கிடைக்கும்.
என்ன?
இப்போ நிறைய பூமியில் வந்துட்டு அப்படியே தண்ணி நிற்கிது.
ஓ
எத்தனை நாள் வந்துட்டு இந்த தண்ணி நின்றுச்சாமன்னு சொன்னால் இந்த இப்போ நீங்கள் விதைச்சிருக்கிற வெள்ளாமையில வந்துட்டு பழுதாக போகும்.
ஓம்
எத்தனை நாள் நீ நின்றா பழுதாகிடும்?
இந்த இப்போ இப்படி தானே ரெண்டு மூணு பிரச்சனை கேட்கல.
ம் ம்
எப்படி சொன்னால் பசலை இன்றைக்கு எரிஞ்சு விட்டு அவர் போனாரண்டா, இப்போ ரெண்டு நாளையால் அந்த மழை பெய்யண்டா அவிச்சு போட்டோம் அவிச்சு போட்டோம்.
ஓ ஓ அவிச்சு போட்டுரும்.
என்ன அடிச்சாலும் அதே மாதிரி தந்துடும்.
ஆஹா
இப்படி பல இதில் இருக்கு. சிலவன் அடியாமல் இருந்தானா இதுக்கெல்லாம் பயன் எரியலை நாங்கள், அதுக்காக ஒன்றும் செய்ய மாட்டான்.
ஆஹா ஆ அப்படி என்ன?
ஆ ஆ தண்ணி வர அவிக்கும்.
ஆ தண்ணி வர வைக்கும்.
இப்படி ஒரு கடைசி நீ இல்லைண்டா எட்டு பத்து நாளைக்கு நின்று பிடிக்கும், நின்று பிடிக்கும்.
எட்டு பத்து நாளைக்கு நின்று பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் சந்தோஷம் தானே. எப்படியும் ரெண்டு மூணு நாளையில் வடிஞ்சிருமேன்னு நினைக்கிறோம்
ஓ ஏண்டா இது குடலே கருது டைம் பண்ணிங்கன்னா கடும் சிக்கல்.
என்று சொன்னால் பிரச்சனை, கடும் சிக்கல். இதெல்லாம் பண்ணலாமா தானே?
இது முட்டுதும் இல்லாமல் என்ன இருக்கணும் இதெல்லாம் இந்த அம்மா தண்ணி பற்றினா
தண்ணி வத்தணும்
இன்றைக்கு ஒரு நாலு அஞ்சு நாளாக போயிட்டு இதுதான் இந்த
இதுதான் தானே. ஆ ஆ அப்போ இது நாலஞ்சு நாளாக போய்த்த பின்னம்
இப்போ வெள்ள இந்த சூறாவளிங்கிற டைமுக்கு முன்னே வந்துட்டு மழை பெஞ்சது இல்லை தாண்டுதா இது
தாண்டதோ
ஓ நேரத்தில் சாமி
நேரத்தோட தாண்டு
நேரத்தில். அப்போ இன்னொரு அஞ்சு நாள் இருந்துச்சாமண்டா இந்த வெள்ளாமை வந்துட்டு காப்பாற்றுற கஷ்டம்.
கஷ்டம். இனி ஒன்று ரெண்டு ஒழும்பு சில நேரம் நான் ஓடினத்தால் வெள்ளாமை எல்லாம் கிளப்பு இந்த காற்றுக்கு சாமானுக்கெல்லாம் கிளப்பி ஒதுக்கி போகும்.
ம் ஓ ஒரு இப்போ
சில இடத்துக்கு இல்லாமல் இருக்கும் கஷ்டம்.
கஷ்டம்தான்.
ஆ சிக்கல்.
முன் அங்கால முன்னுக்கும் அந்த அசரம்னாருக்குள்ள சேதங்கள் நடந்திருக்குதா மாமா?
உங்களை கொள்ளக்காடு சாதம் வச்சு கொள்ளக்காடு சாதம் சாதம் அள்ளிக்கு வந்துட்டு இனி அவனெல்லாம் கொஞ்சம் முந்தின வெள்ளாமை இனி என்ன லைன் தண்ணி வத்தினா காப்பாற்றுவானுகள்.
சாதவா இல்லை? ஆஹா ஆஹா
இனி கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். ஏன் இந்த குரங்கு குட்டியோட இருக்கு என்ன பாவம் என்ன
ஆ அதுகள் வந்துட்டு காப்பாற்றப்படும், அதெல்லாம் இயற்கை.
அங்கெல்லாம் விவசாயங்கள் அப்படியே உளுந்து சேதமாகி கிடக்கு. எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? அப்படியே அந்த பெரிய பண்டெல்லாம் வந்துட்டு உடஞ்சிட்டு.
ஓ என்ன என்ன இல்லை என்ன பிரச்சனைடா மச்சான், இதுதானே அந்த ஒளிவில் தாய் வடிச்சல் அப்படின்றது.
ஓ தாய் வடிச்சல் எக்னே குளத்துல தாய் வடிச்சல்.
ஆ இக்னியா குளத்துட்டு. ஸோ அதால் வந்துட்டு இந்த இடங்கள் வந்து கொஞ்சம் வெள்ளம் வந்தால் சேதம் தான். எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, இடத்துல வந்துட்டு ஒரு மரம் வந்து விழுந்து கிடக்கு.
இது ஒரு பெண்ணாமலை காய மரம். இது அடிக்கடி உழுவுற ரோட் வழியிலையும் நிறைய.
இது உளுந்து ரோட்லாம் கிடந்திருக்கு விளங்குதா?
ஓ அதுதான் வெட்டு விட்டிங்க.
உளுந்து ரோட்லாம் கிடந்திருக்கு எல்லாத்தையும் கொண்டு ம் என்ன இந்த மரத்தில் பேர் என்ன?
அந்த மரங்கள் வந்துட்டு அடிக்கடி அந்த மெயின் ரோட்லையும் இருந்து உழுவுற காயாண்டு தானே சொல்ல.
இது வந்துட்டு அந்த என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வேர்கள் வந்துட்டு சரியா அந்த
சரியான தாபத்துக்கு போகிறதில்ல இந்த மரங்கள். அதால் வந்துட்டு இது முன்னாடி இந்த வீதி ஓரங்களை வச்சுருந்தாங்க.
விழுகுது.
ஆனால் இப்போ பெருமாட்டுக்கு அந்த மரங்கள் எல்லாத்தையும் தரைச்சிக்கிருக்காங்க. ஏன்னா இது கடுமையாக பெருசாக வளர்ற, ஆனால் வந்துட்டு வேர் சரியாக நிலத்துக்குள்ளே போய் அண்டி பிடிக்கிறதில்ல. நான் முன்னுக்கு வந்துட்டு அந்த பாதை வந்துட்டு உடஞ்சிருக்கிறதால அந்த ஊர் மக்கள் வந்து தண்ணுக்குள்ளால போகிறாங்க அவர் அந்த இடத்துக்கு போகிறதுக்காகவும். முன்னுக்கே பார்த்தா ஒரு பெண்ணாம்பரிய பனைமரம் ஒன்று விழுந்து கிடக்கு. தண்ணீரை ஓட்டங்கள் பார்க்க கொல கடும் வேகமாக தண்ணி இருக்கு. எல்லாமே பார்க்கறதுக்கு குளம் மாதிரி தண்ணி இருக்கு. என்னன்னு சொன்னால் அவடத்தை வந்துட்டு இழுவ கூட இந்த இவ்விடத்தெல்லாம் இழுவ கூட இவ போய் அந்த இழுவ குறைஞ்ச இடத்தால போய் தான் அவர் இடத்துக்கு போகணும்.
ம் ஓ ஓ
ஏன்னா இந்த ரோட்டு உடஞ்சிருக்கிறதால
மேடம் ஒரு ஆபத்தான விஷயத்தை செய்கிறாங்களே.
நீ அவர் இடத்துக்கு போகணுமே என்ன இருந்தாலும்.
போகணும்னு சொன்னாலும் உயிர் முக்கியம் இல்லையா?
நான் இந்த பனை மரத்தில் வேர் வழங்குது. இது எப்போ உளுமடு தெரியா? ஆனால் முன்னுக்கும் பனை மரம் முழுந்து கிடக்கு. இங்கே ஃபுல்லாகவே வந்துட்டு தண்ணி அடிச்சு போயிட்டு நான் பார்த்த வழங்கும் அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு மண் அரிச்சிக்கு போயிட்டு இது எப்போ உடஞ்சி உளுமடு தெரியும். ஏன்னா தண்ணி வந்துட்டு அந்த அளவுக்கு வேகமாக வந்துக்கிறீங்க. அந்த ஊர் மக்கள் வந்துட்டு அங்கே இருக்காங்க. இனி அவங்களுக்கு வரையலா.
சில நேரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு விளங்குதுன்னு தெரியா, நான் முன்னுக்கு விளங்குற பனை மரத்துக்கு பக்கத்தில் அந்த ரெண்டு பேர் போய்க்கிருக்காங்க. இப்படியான அந்த விபரீத முடிவுகளை நான் எடுக்க மாட்டேன்.
நான் இல்லை, மக்கள் யாருமே எடுக்காதீங்க.
ஆனால் அவிய போகிறாங்க எந்த நம்பிக்கையில்.
அவங்களுக்கு அது பழக்கமா இல்லையா, இல்லை அவங்களுக்கு நீச்சல் தெரியுமா ஒன்றும் எங்களுக்கு தெரியாது,
நீச்சல் தெரிஞ்சாலும் இந்த வேகத்துக்கு வந்துக்கிட்டு தாக்கு பிடிக்கிறது கடும் கஷ்டமே.
கஷ்டம் தானோ. ஆனால் கடந்து போயிடுவாங்க போல அன்னைக்கு. ஏன்னா அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு வழியை டார்கெட் பண்ணி போகிறாங்க.
அவியலுக்கு இந்த ஏரியாக்கள் தெரியும், டார்கெட் பண்ணி போய்க்கிருக்காங்க.
ஓ, அதனால அந்த வழியை டார்கெட் பண்ணி போகிறாங்க. ம் அதால் போகிறதுக்கு வழி இருக்கா மாமா? அதால் போகிறதுக்கு வழி இருக்கா?
அப்படி அப்படி தர போறாங்க.
அப்படி
ஆ அப்படி
ஓ
ஏற போகிறாங்க.
இவ்விடத்த ஓட்டம் கூடு, அதால் அங்கே தள்ளி போய் தான் எடுக்க போகிறாங்க.
ஆ அடுக்க அடுக்கட்டா அடுக்கட்டா நிக்கட்டா அடிக்கா.
இது வந்துட்டு இது நேற்று உடஞ்சது தானே? நேற்று இது நேற்று உடஞ்சது தானே இது?
ஓ இது நேற்று ஒழிஞ்சு
ஆ, இதெல்லாம் வயல் காணிகள் தானே எல்லாம் செய்யுது.
செய்த வெள்ளாமே
உங்களோட வெள்ளாமை இருக்கா
எங்களை என்ன நான் அண்ணா வேலையும் கூட தான் அண்ணா அண்ணா அண்ணா
அதுக்குள்ளே?
ஆஹா,
இப்போ இந்த தண்ணி தொடர்ச்சியாக போய் தந்துச்சுன்னா உங்களோட வெள்ள
அழிஞ்சோம்
அழிஞ்சு
அழிஞ்சு
அழிஞ்சு வாங்க
போகும்.
வரும், திருப்பி விதைக்கணும்.
எத்தனை எத்தனை நாள் இருந்து அவிஞ்சு போகும்?
திருப்பி இப்போ ஒரு இந்த வெள்ளாமை இளம் வெள்ளாமை ஒரு ஆறு நாள் ஏழு நாள் தான் அழிஞ்சோம்.
அவிஞ்சு போகும். இப்போ எத்தனை நாளாக நிற்கிது உங்களோட வெள்ளாமைக்குள்ள தண்ணி?
நேற்று தான் நேற்று
நேற்று தான், நேற்று தான். அப்போ எப்படி ரெண்டு மூணு நாளில் வடிஞ்சிட்டா மட்டும்னா காப்பாற்றிடலாம் என்ன?
பாருங்க, கடல் ஒன்று போகும்.
ஒரு நாள் நாலு நாளாக போனால்
இப்போ எத்தனை நாள் உங்களோட விதைச்சது?
ம்
விதைச்சின்னு எங்களுக்கு இருபத்தி எட்டு நாள்.
இருபத்தெட்டு நாள் லொஸ்ட்டு தானே.
எத்தனை எத்தனை ஏக்கரோ? ஓ, மூணு ஏக்கர்.
எங்களை மூணு ஏக்கர்
அப்போ அழிஞ்சிட்டோம்னா திரும்பி மறுபடியும் விதைக்கணும் என்ன?
போன முறை அழிஞ்சானே போன முறை அழிஞ்சா இன்னும் நைட்டே எதுக்கு தெரியல.
போன முறையும் அந்த சேனநாயக்க சமுத்திரம் இன்னும் தெரியல.
தெரியல.
ஆஹா,
இப்போ ஃபஸ்ட்டு விதைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு அமௌண்டோட போய்க்குமே.
ஆ
என்ன செய்யற, அப்படி தான் இருக்கு. ஏ இப்போ போன முறை நடந்ததும் இயற்கை சீற்றம் தான், இந்த முறை நடந்திருக்கிறதும் இயற்கை சீற்றம் தான்.
நாம நீ இறைவன் தானே இருக்கான் இவன் நம்மளால
இறைவன் தான் இருக்கு.
கடல் மாதிரி பாருங்க.
ஓ, ஆனால் இன்றைய நாள் வந்துட்டு உண்மையாக நாங்கள் கொஞ்சம் சந்தோஷம் கூடாதுறோம். இல்லை நேற்று இருந்த அந்த அமைப்புக்கோ,
ஆ
நேற்று வந்தா நீங்க
ஓ நேற்று நாங்கள் வந்து
நேற்று
நேற்று இன்னைக்கு ஆறாறு தண்ணி வச்சு இன்றைக்கு இன்றைக்கு
இந்த ஆறாடி தண்ணி வச்சிருக்கு.
இந்த யாரடி தண்ணி வச்சுக்கிறோம். நேற்று இருந்த அமைப்புக்கு இன்றைய நாள் வந்துட்டு எவ்வளோ நல்ல மாதிரி இருக்குது என்ன?
ஆ
ரெண்டைக்கு மழை பெஞ்சிருந்தா ஊருக்குள்ளே நிறைய பேர் இது வந்து செஞ்சிருக்கு.
ஆனா இந்த முந்தி அந்த சுரதத்தால வந்ததுதான் முந்தி அழிவு.
ஓ, ஏற்ப
இது அல்லாட மழை பெஞ்சாணி.
இப்போ அந்த முந்தி வந்தது வந்துட்டு பள்ளத்தை நோக்கி வந்து இது எல்லா இடத்துலையும் இந்த தண்ணி வந்தது தானே.
மழை பெஞ்ச தண்ணியானோ எல்லா இடத்துலையும் தண்ணி. ஓ, இந்த மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கிடக்கிற மரம் வந்துட்டு போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அந்த சேனாநாயக்க சமுத்திரம் இது செஞ்ச இதில் விழுந்தது.
இந்த ரோடு உடையும் போல அன்னைக்கா.
இந்த ரோடு வந்துட்டு மோசமாயிட்டு இருக்குது.
ஓ இல்லை உள்ளுக்கு பாருங்க.
நில்லுங்க பாப்போம், நில்லுங்க.
ஓ ரோடு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ,
ஓ ரோடு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதில் ஓ இந்த ரோடு வந்துட்டு
இது போன முறை வந்துட்டு இது ஃபுல்லாக நிலமா இருந்து போன முறை வந்த வெள்ளத்துக்கு அப்படி என்ன செஞ்சுட்டு அடிச்சு போயிட்டு இப்போ என்ன அந்த ரோடு சரிஞ்சிருக்கு.
ம் அள்ளிக்கு போயிடுச்சு,
இது உடையும்.
சரிஞ்சிருக்குது. இன்னும் என்னென்னு சொன்னால் பெரிய
இந்த பைப்பெல்லாம் நான் போட்டிக்கிற வாட்டர் சப்ளை பைப்பெல்லாம் வந்துட்டு கிட்டத்தில் போட்டது எனக்கு உடஞ்சி.
போட்டேன் ஆபத்தான ரோடு தான் நினைக்கிற ரோடு மக்களே.
இதுக்கும் ஒரு பெரியல் போடணும்.
ஓ, அந்த அசரப் நகருக்கு போகிறார்கள் இந்த ஓரங்களில் வந்துட்டு பெரிய வாகனங்கள் எடுத்துகிட்டு போயிடாதீங்க, போகவே இல்லை.
பெரிய வாகனம் எங்க போகவே இல்லை.
அது அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது.
போன அவர் வந்துக்கிட்டு உயிரை வேற எங்கேயா கொடுத்து போட்டு தான் போகணும்.
இது என்ன பிரச்சனை மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதை நம்ம தெரியப்படுத்திக் கொள்ளனாலும்
தெரியாம இருக்கும். நிறைய பேர் வந்துக்கிட்டு நான் போய் நிற்காங்க தொங்கல் ரோட்ல இல்லாமல் வந்துட்டு சரி என்ன விஷயம் என்று.
ம்
என்ன வழங்குறது வந்துக்கிட்டு ஒலுவில் கலியோட பாலம் பண்ணி சொல்லுவோம். அதுக்குரிய துருசி எல்லா வான்கதவையும் வந்துட்டு இதில் இருக்கிறது எல்லாத்தையும் திறந்து வச்சுருக்காங்க. நிறைய குப்பைகள் வந்துட்டு செஞ்சிருக்கு. இதுக்குள்ளே உளுந்தா உயிர் போகிறதெல்லாம் சாத்தியம் மேலே எந்த அளவுக்கு வந்து தண்ணி போய்ச்சிருக்கு. முன்னாடி நாங்கள் இவ்விடத்துல வந்துட்டு குளிக்கிற நோமலாக தண்ணி போய்க்கிறோம் குளிக்கிற எவ்வளவு பயங்கரமாக இருக்குது இதில் பார்க்க போல. அப்படியே வந்துக்கிட்டு ரோட்டெல்லாம் உடஞ்சிருந்துச்சு, அதையும் பார்த்துருந்தோம். அந்த முக்கியமாக வந்துட்டு அந்த பாலத்தை பார்க்கறதுக்கு தான் எங்களுக்கு கிடைக்க வைக்கல. என்னென்னா நிறைய பேர் வந்துட்டு அவடத்தை நின்று அங்கால போகிறதுக்கு இருக்காங்க. ஏன்னா அங்கால நடந்த சேதங்கள் வந்துட்டு அதிக அளவு, ஏன்னா ஓ உயிர் சேதம் எல்லாம் நடந்திருக்கு.
அங்கால தான் சேதம் கடும் பயங்கரமாக இருக்குது.
எங்களால் வந்துட்டு அது போக கிடைக்கல.
ஆனால் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி.
இன்ஷால்லா
ஆனால் சந்தர்ப்பங்கள் கிடைச்சா தானே போய் பார்க்கலாம். ம் இருட்டுட்டு ஆறு மணியை தாண்டி டைம் உங்களுக்கு பார்த்த வழங்கும்.
அடுத்தது இருட்டாக மீட்டு இதோட வந்துட்டு எங்களை ஆறு மணி
வீடியோவில் வந்துட்டு நைட் மூட் போட்டிருக்கிறோம், கொஞ்சம் கிளியராக இருக்கலாம்.
கிளியராக இருக்கும் இருட்டிட்டு இதோட வந்துட்டு எங்களோட வீடியோவை என்ன செய்வோம் முடிச்சுக்கொள்வோம்.
ஆனால் இருட்டுட்டு நல்லா முடிச்சு கொள்வோம்.
என்ன
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே,
அடுத்து வந்துட்டு புது புது நண்பர்கள் வாரைகள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுவோம்.
சரி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Okay, bye.